வெளிநாடு சார்ந்த உறவாக இருக்குமானா கண்டிப்பாக வெளிநாடு சார்ந்த திருமண அமைப்பாகவே இருக்கும். எப்படி சொல்றீங்க அப்படின்னா, இந்த ஜாதகருக்கு பத்தாம் இடம் தொழில்ஸ்தானம், தொழில்ஸ்தானத்துல ராகு சம்பந்தப்படுறாரு. எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் யாருன்னா சந்திர பகவான், அவரும் பத்துல தான் உட்கார்ந்துருக்கிறாரு. அப்ப வெளிநாட்டு வேலை வாய்ப்பு இந்த ஜாதகருக்கு இருக்குமானா இருக்கும். அதே மாதிரி வரன் அமைவாங்களான்னா கண்டிப்பாக இங்க அமைவாங்க. சரி, இந்த ஜாதகருக்கு வேற என்ன பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்ததுன்னா, குரு பகவான் இந்த ஜாதகருக்கு ஏழாம் இடத்தை பார்க்குறாங்க. அப்போ இந்த ஜாதகருக்கு தாயார் பார்க்கக்கூடிய வரன் அப்படிங்கிறது தான் இங்கே அமையும். முதலே சொன்ன மாதிரி தாயார்ட்ட பொறுப்பு அப்படிங்கிறது கொடுத்துட்றாங்க. அம்மா பொண்ணுன்னு சொல்லலாம், அம்மா பையன்னு சொல்லலாம். இதே மாதிரி தான் வரன் இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். இவங்களுக்கு இந்த ஏழாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் சேர்ந்து பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால பிரச்சனைக்குரிய வரன் வெளிநாட்டு வரன். அப்போ பிரச்சனைக்குரிய வேலை, ஒரு அடுத்தவங்களே ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணக்கூடிய ஒரு வேலைன்னு சொல்லுவோம். அந்த வேலை பார்க்கக்கூடிய ஒரு வரனாக இருந்ததுன்னா திருமண வாழ்க்கைங்கிறது சிறப்பாக இருக்கும் இருக்கும். ரெண்டு பேரும் ஒரே இடத்துல வேலை பார்க்குறது, வெளிநாடு சார்ந்த இடங்கள்ல இருப்பது அப்படிங்கிறது சிறப்பு. அந்த மாதிரி இருந்தாங்கன்னா இவங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது நல்லாயிருக்கும்.